ஒளிபரப்பாக உள்ளது. அனைத்து அன்பர்களும் கீழ்கண்ட நல்லது நண்பர்களின் தொடர்பு கொண்டு இந்த நிகழ்ச்சியை நேரலையாகவும் காணொலியாகவும் கண்காணிக்க அனைத்து பக்தர்களுக்கும் சென்னியாண்டவர் ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நமது ஆலயத்திற்கு தரிசனம் செய்ய வரும் பக்தர்கள் கண்டிப்பாக முக முகக்கவசம் அணிந்து சமூக இடைவெளியினை கடைபிடித்து சென்னியாண்டவரின் பேரருளை பெற எல்லாரையும் இந்த கந்தசஷ்டி திருவிழாவுக்காக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அரஹர நம பார்வதே பதகே அரஹர மகாதேவா வெற்றிவேல் முருகனுக்கரகரோஹரா. வருகின்ற பதினைந்தாம் தேதி கந்தசஷ்டி சூரசம்ஹார வைபவமாகப்பட்டது. அருள்மிகு ஸ்ரீ சென்னியாண்டவர் ஆலயத்தில் நேரலையில் உங்களுக்காக வெளியிடப்பட உள்ளது. பக்தர்கள் அனுமதி இல்லை என்ற காரணத்தினால் இந்த சூரசம்ஹார வைபவமாகப்பட்டது மக்களுக்காக பக்தர்களுக்காகவும் தெரிவு செய்ய நமது அவிநாசி நல்லது நண்பர்கள் குழுவின் சார்பாக இந்த நிகழ்ச்சியாகப்பட்டது ஒளிபரப்பாக உள்ளது. அனைத்து அன்பர்களும் கீழ்கண்ட நல்லது நண்பர்களின் தொடர்பு கொண்டு இந்த நிகழ்ச்சியை நேரலையாகவும் காணொலியாகவும் கண்காணிக்க அனைத்து பக்தர்களுக்கும் சென்னியாண்டவர் ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நமது ஆலயத்திற்கு தரிசனம் செய்ய வரும் பக்தர்கள் கண்டிப்பாக முக முகக்கவசம் அணிந்து சமூக இடைவெளியினை கடைபிடித்து சென்னியாண்டவரின் பேரருளை பெற எல்லாரையும் இந்த கந்தசஷ்டி திருவிழாவுக்காக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அரஹர நம பார்வதே பதகே அரஹர மகாதேவா வெற்றிவேல் முருகனுக்கரகரோஹரா. வருகின்ற பதினைந்தாம் தேதி கந்தசஷ்டி சூரசம்ஹார வைபவமாகப்பட்டது. அருள்மிகு ஸ்ரீ சென்னியாண்டவர் ஆலயத்தில் நேரலையில் உங்களுக்காக வெளியிடப்பட உள்ளது. பக்தர்கள் அனுமதி இல்லை என்ற காரணத்தினால் இந்த சூரசம்ஹார வைபவமாகப்பட்டது மக்களுக்காக பக்தர்களுக்காகவும் தெரிவு செய்ய நமது அவிநாசி நல்லது நண்பர்கள் குழுவின் சார்பாக இந்த நிகழ்ச்சியாகப்பட்டது ஒளிபரப்பாக உள்ளது. அனைத்து அன்பர்களும் கீழ்கண்ட நல்லது நண்பர்களின் தொடர்பு கொண்டு இந்த நிகழ்ச்சியை நேரலையாகவும் காணொலியாகவும் கண்காணிக்க அனைத்து பக்தர்களுக்கும் சென்னியாண்டவர் ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
நமது ஆலயத்திற்கு தரிசனம் செய்ய வரும் பக்தர்கள் கண்டிப்பாக முக முகக்கவசம் அணிந்து சமூக இடைவெளியினை கடைபிடித்து சென்னியாண்டவரின் பேரருளை பெற எல்லாரையும் இந்த கந்தசஷ்டி திருவிழாவுக்காக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அரஹர நம பார்வதே பதகே, அரஹர மகாதேவா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோஹரா. வருகின்ற பதினைந்தாம் தேதி கந்தசஷ்டி சூரசம்ஹார வைபவமாகப்பட்டது. அருள்மிகு ஸ்ரீ சென்னியாண்டவர் ஆலயத்தில் நேரலைகள் உங்களுக்காக வெளியிடப்பட உள்ளது.
நாலு நாடு, தமிழ்நாட்டுக்குள்ள நாலு நாடு. சேர நாடு, ஒரு ஊர்ல அப்பாவுக்குத்தான் கோடிக்கு மேற்பட்ட அண்டங்கள். அம்மாடி, அப்போ சிவபெருமான் எப்படி இருப்பார்? கற்பனை கடந்த சோதி, கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள். வாக்கு பாருங்க. மனோன்மணிங்கிறது யாரு? ஒரு ஆளை கேட்டேன், என் சம்சாரம்னா அது வேற. மனோன்மணி யாருங்க? சிவபெருமானுக்கு அணுக்கத்துல பக்கத்துல இருக்கிறவ மனோன்மணி. கோயில்ல மனோன்மணி எங்க இருப்பா? சிவலிங்கத்தை போய் கும்பிடுறோமா இல்லையா? நீ சொக்கலிங்க பெருமான் கோயிலுக்கு போறீங்கல்ல, சொக்கலிங்கத்து பக்கத்துல உள்ள போயிடணும் டிக்கெட்டு வாங்கிட்டு. வெளியே நின்னா ரொம்ப பேர் மறைச்சிருவாங்க, அவங்க பின்பக்கத்தை பார்த்து கும்பிட வேண்டியதான். உள்ள போயிடணும். உள்ள போய் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு இடது பக்கம் கதவு ஓரத்துல ஒரு அம்பாள் இருப்பா. சிவபெருமானுக்கு இடது கை பக்கம் கதவு ஓரத்துல அப்படி எதிர்த்தாப்பல. அவளுக்கு பேரு மனோன்மணின்னு பேரு. அவ யாரு? சிவபெருமானுடைய திருவருள். சிவபெருமான் திருவருள் இல்லைன்னா உங்களால சிவபெருமானை பார்க்க முடியாது. சார், அவன் படைச்ச சூரியனையே பார்க்க மாட்டல, அவனை எங்கே பார்க்க முடியும்? சிவபெருமான் எப்படி இருப்பார் தெரியுமா?
மாணிக்க வாசக சாமி சொல்றார், நமக்கு மதுரை தெரியும், சில பேருக்கு இந்தியா தெரியும், சில பேருக்கு ஆசியா கண்டம் தெரியும், சில பேர் உலகம் சுற்றும் வாலிபரா இருப்பாரு, உலகம் பூரா தெரியும். ஆனா சில பேருக்கு சந்திர மண்டலம் தெரியும்.
ஹரஹர மகாதேவா.
இப்ப இப்படி கற்பனை பண்ணுங்க, பூமி, சந்திரன், சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், வியாழன், எல்லா கிரகத்தையும் சேர்த்து வச்சா இதுக்கு அண்டம்னு பேர், யூனிவர்ஸ்.
வெற்றிவேல் முருகனுக்கரகரோஹரா. வருகின்ற பதினைந்தாம் தேதி கந்தசஷ்டி சூரசம்ஹார வைபவமாகப்பட்டது. அருள்மிகு ஸ்ரீ சென்னியாண்டவர் ஆலயத்தில் நேரலைகள் உங்களுக்காக.
அப்படி தமிழ்ல சொன்னாதான் நமக்கு புரியும். என்னங்க ரொம்ப பேருக்கு ஆமாங்க அண்டம், இதுக்கு என்ன பேரு? அண்டம். இப்படி ஒரு அண்டமா ரெண்டு அண்டமா எத்தனை அண்டம் இருக்கு? மாணிக்க வாசக சாமி சொன்னார், டே நூத்தி ஒரு கோடிக்கு மேல இருக்குடான்னார். இப்படி அண்டம், நான் நான் சொன்னது புரியுதல் உங்களுக்கு? சூரியன், சந்திரன், இதெல்லாம் எல்லா கிரகம் பிளஸ் பூமி, இதையெல்லாம் சேர்த்தா இதுக்கு ஒரு அண்டம்னு பேரு. அதுக்கு மேல ஒரு அண்டம், அதுக்கு மேல ஒரு அண்டம், இப்படி எத்தனை அண்டம் இருக்கு? மாணிக்க வாசக சாமி சொன்னார், நூத்தி ஒரு கோடிக்கு மேல போயிடுச்சுன்னார் அண்டங்கள். இந்த நூத்தி ஒரு கோடிக்கு மேற்பட்ட அண்டத்தை ஒரு பக்கம் வச்சு சிவபெருமானை ஒரு பக்கம் வச்சா எப்படி இருக்கும்? சாமி சொல்றார், சிவபெருமான ஒரு பார்வை பார்த்துட்டு இந்த நூத்தி ஒரு கோடி அண்டங்களையும் ஒரு பார்வை பார்த்தா இந்த நூத்தி ஒரு கோடிக்கு மேற்பட்ட அண்டங்கள் காலையில சூரிய வெளிச்சத்துல நம்ம வீட்டு கூரையில வெளிச்சம் வர்ற பொழுது தூசி பறக்கும் பாருங்க, அப்படி இருக்குமா இந்த நூத்தி ஒரு கோடிக்கு மேற்பட்ட அண்டங்கள்? அம்மாடி, அப்போ சிவபெருமான் எப்படி இருப்பார்? கற்பனை கடந்த சோதி, கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பரவியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடஞ்செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. இவ்வளவு பெரிய சிவபெருமான், அப்பாடி, இவ்வளவு அண்டங்களும் அவனுக்கு முன்னால தூசி மாறி தெரியுமா? அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெருந்தன்மை வளப்பெருங்காட்சி ஒன்றனு கொன்று நின்றலில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன இல்நுழை கதிரின் துண்ணணு புரைய சிறிய ஆகப் பெரியோன். திருவாசகம் திரு அண்டப்பகுதி இரண்டாம் தலைப்பு. வையமும் வானமும் வாழ்வுற வந்து உதித்த மனோன்மணி யாரு? சிவபெருமானுடைய திருவருள். அதுதான் முதல் சக்தி. அப்புறம் ஒவ்வொரு சக்தி ஒவ்வொரு சக்தியவா இதுல நம்ம பார்க்க போறோம். முதல் சக்தி மனோன்மணி, மாதா மனோன்மணி திருமந்திரம். வையமும் வானமும் வாழ்வுற வந்து உதித்த குகனை, அப்படி எடுக்கணும். முருகப்பெருமான் அவதாரம் எதுக்கு? அது என்ன முதல் பாட்டுல முருகனுங்காம குகனுங்கிறாரு? குகன்னா யாரு? குகையில இருக்கவன் குகன்.
ஆரம்ப காலத்திலே நம்மெல்லாம் எங்க இருந்தான்? இந்த ஒண்ணும் போடாம திரிஞ்சோம் பாருங்க. அப்ப எங்க இருந்தான்? மலையிலையும் குகையிலையும் தான் இருந்தான். அப்ப பாதுகாப்புக்கு என்ன பண்ணணும்? ஒரு வேலாயுதத்தை தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம். எதுவும் வந்தா குத்துறதுக்கு இந்த வேலாயுதத்தை வச்சு கும்பிட்டோம். பின்னாலே அது கொஞ்சம் கொஞ்சமா பரவ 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 முருகனுக்கு குகன்னு பேர் கொடுத்தான். தாயினுடைய கர்ப்பம் கருவறை குகை தானே, அதுக்கு உள்ள என்ன லைட்டா போட்டு வச்சிருக்காங்க, இருட்டத்தானே இருக்கும் குகை. அதுல இருக்க பெருமானுக்கு குகன்னு பேரு. முகப்பெருமான் உள்ளே இருக்காராம் குகன், ஆன்மாவோட பேசுவாராம். நீ இப்போ இங்க இருக்கிற, சரி, வெளியில போயிட்டா நீ அப்புறம் என்ன கூப்பிட்டா தான் நான் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன் அப்படிம்பாராம். இந்த ஆன்மா கேட்குமா, நான் வெளியில போனா உன்னை கூப்பிடுறேன், நீ வந்துடுவியா? கூப்பிட்டா வருவேன். ஆன்மா குழந்தையாக மாறிட்டு அந்த குழந்தை வெளியில வந்தது, தாய் வயிற்றை விட்டு வந்த உடனே முருகனை நினைச்சது, குகா குகா குகான்னு கூப்பிட்டுது. நம்ம குவா குவான்னு குழந்தை அழுகுதுன்னு கதையவே மாத்திவிட்டோம். யாரை கூப்பிட்டது? குகனை கூப்பிட்டது. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய். கந்தர் அனுபூதி. குகையில இருக்கிறது பெருமான் குகன். வையமும் வானமும் வாழ்வுற வந்து உதித்த, அந்த உதித்த முருகனுடைய திரு அவதாரம் எப்படி தெரியுமா? பிறக்கல, பிறவாயாக்கை பெரியோனுக்கு தோன்றிய பிள்ளை, அதுவும் பிறவாயாக்கை பெரியோன் உதித்தான். உதித்தான் என்ன அர்த்தம்? சூரியன் உதித்தான். அப்ப நேத்தி மறைஞ்சான், இன்னைக்கு உதிக்கிறான், இருக்கான். கந்த புராணத்திலே கச்சியப்ப சிவாச்சாரியார் அருவமும் உருவுமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி பிடம்பதோர் மேனியாக கருணை கூர்முகங்களாரும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அதை புடிச்சுக்கிட்டார் சுப்பையர். உதித்தனன் மூணு ஊனா தெரியுதா? உதித்தனன் உலகம் உய்ய. எதுக்கு சார் மூணு ஊனா? நமக்கு மூணு நிலை. ஒன்னு அறியாமை, இன்னொன்று முற்றறிவு, மூணு இந்த ரெண்டும் கட்டாம் பொழப்பு. அறிவும் அறியாமையும். ஆன்மாக்கள்ல மூணு வகை. சிலது கீழே கிடக்குது அறியாமை, சிலது மேல போயிருது அறிவு, சிலது நம்மள மாதிரி இங்கிட்டு அங்கிட்டுமா தடுமாறிக்கிட்டு இருக்கு. கோயிலுக்கு வந்தா சிவ சிவாம்பம், வீட்டுக்கு போனா எல்லாம் பொய் கணக்க ஆரம்பிச்சிருவோம்.
இங்கேயும் அங்கேயுமா தடுமாறிக்கிட்டு இருக்கோம். அருகையிரு ஊசலானேன் அதிகை வீரட்டனாரே அப்படி தெரிகிறான். மூணு நிலையிலையும் காப்பாத்துறவன் முருகப்பெருமானா. நீ அறிவாளியா இருந்தாலும் சரி, அறிவற்றவனா இருந்தாலும் சரி, அறிவும் அறியாமையும் சேர்ந்திருந்தாலும் சரி, ஊனா போட்டா காப்பாற்றுவதுன்னு அர்த்தம். ஆனா போட்டா படைக்கிறது, ஊனா போட்டா காப்பாற்றுவது, மானா போட்டா ஒடுக்குவது. ஆ ஊ மா சேத்தா ஓம். அதான் அகரம் உகரம். உகரம் காப்பாற்றுவது. சாமிகிட்ட போய் என்ன கேட்கிறோம்? என்னை படைப்பாயாக என்ன கேட்கிறோம்? படைச்சுத்தானையா இந்த பாடு பட்டுக்கிட்டு இருக்கோம். என்னை அழிப்பாயாகன்னு கேட்போமா? தைரியம் கிடையாதே. என்னை காப்பாத்து ஊனா. அதான் எல்லாம் ஊனாவில் ஆரம்பிச்சாங்க. உதித்தனன் உலகம் உய்ய வையமும் வானமும் வாழ்வுற வேண்டுமென்று வந்து உதித்த இந்த உலகத்திலே வேறு வடிவம் எடுத்துக்கொண்டு சிவபெருமான் வந்து உதித்தார். அவர் யாரு? ஐயன் கணேசன் உமை அண்டர் புகழ் குகன். ஐயன்னா யாரு? சிவபெருமான் தான் ஐயன் தலைவன். ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. ஐயன் ஐயன்னா சிவபெருமான். கணேசன்னா நமக்கு நல்லாவே தெரியும், நம்ம பிள்ளையார். உமையின்னா பராசக்தி. அண்ட ஆணவ அழுக்கடையும் ஆவியை விளக்கி அனுபூதி அடைவித்தருள் நியாயக்காரனும். ஆணவம் இருட்டா இருக்குமா, முருகன் அப்பத்தான் வெளிச்சமா வருவானா. லேசா அந்த இருட்டு காமிச்சு பிடிச்சு பார்த்தீங்களா? நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே. முருகப்பெருமான் திரு அவதாரம். யார் யார் அவனை போற்றுகிறார்கள்? ஐயன் சிவபெருமான், கணேசன் பிள்ளையார், உமை பராசக்தி, அண்டர் தேவர்கள், இவ்வளவு பேரும் புகழக்கூடிய குகனாகிற முருகப்பெருமானை மெய்யாக நாம் எண்ணி மேன்மை பல பெறவே. உலகத்திலே மற்றதெல்லாம் பொய், முருகன் தான் மெய், மறந்துடப்படாது. ஒன்னே ஒண்ணுதான், பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானையும் பார் சுந்தரமூர்த்தி சுவாமி. தங்கங்கிறது அப்ப பொய்ப்பொருள், பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானே. ராமசாமியும் ஒரு முட்டாளும் வந்தார்கள். அப்போ ராமசாமி அறிவாளின்னு அர்த்தம், சரிதானா? பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானேன்னா மெய்ப்பொருள் பொன், அப்ப மெய்ப்பொருள் இல்லை பொய்ப்பொருள்னு அர்த்தம். இதெல்லாம் ஆண்டவன் மட்டும்தான் மெய். மெய்யாக நாம் எண்ணி மேன்மை பல பெறவே மையணி மங்கை, கண்களில் மையணிந்திருக்கக்கூடிய பெண்ணே எழு, தூங்காதே, அதான் பாவை. மார்கழி திங்கள் இன்று, மார்கழி திங்கள் மது நிறைந்த நன்னாளால். ஒரு வேடிக்கை பார்த்தீங்களா? மாணிக்க வாசக சாமி கடைசியில எப்படி முடிச்சார்?
போற்றி அருளுக நின் ஆதியாம்பாத மலர். கடைசி பாட்டு, இருபதாம் பாட்டு. நேரம் இல்ல, கடைசி வரைக்கும் போறேன். போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள். அப்புறம் கடைசி போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய்ன்னு முடிச்சாரா? ஆண்டாள் நாச்சியார் ஆரம்பிச்சாங்க. அதுல இருந்து மார்கழி திங்கள் மது நிறைந்த நன்னாளால். அது அந்த, இது ஆதி. அவர் முடிக்கிறார், இவங்க ஆரம்பிக்கிறாங்க. மாணிக்க வாசகர்ல முதல் எழுத்து என்ன? மா. ஆண்டாள் நாச்சியார் மார்கழி திங்கள்னு மாவில் ஆரம்பிக்கிறார். ஆண்டாள்ல முதல் எழுத்து என்ன? ஆ. மாணிக்க வாசகர் ஆதியும் அந்தமும்னு ஆரம்பிக்கிறார். வேடிக்கையை பத்திலா? ஆண்டாள் பேருக்கு முதல் எழுத்திலே மாணிக்க வாசகர் ஆரம்பிக்கிறார். மாணிக்க வாசகருக்கு முதல் எழுத்திலே ஆண்டாள் நாச்சியார் ஆரம்பிக்கிறார். இவ்வளதையும் மனசுல வச்சுக்கிட்ட இவர் மார்கழி திங்கள் இன்று வெய்யோன் வர உணர்த்தும் வெள்ளி எழுந்தது கான். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. திருப்பாவை படிச்சவங்களுக்கு தெரியும். காலம்பர நேரம் சுக்கிரன் வெள்ளி முளைத்து விட்டது. வெய்யோன்னா வெய்யோன் கம்பன் வார்த்தை. வெய்யோன் ஒளி தன்மேனியின் விரிசோதியின் வரைய பொய்யோ எனும் இடையாள் ஒடும் இளையான் ஒடும் போனான். வெய்யோன்னா யாரு? சூரியன். சூரியனுடைய வர உணர்த்தும் வெள்ளி எழுந்தது கான். துய்ய தொழுகுலத்தோர் தொன்மறை சொல்வது கேள். தூய்மையான தொழக்கூடிய குலத்தைச் சேர்ந்த அந்தண பெருமக்கள் வேதியர்கள் வேதம் சொல்லிக் கொண்டு போகிறார்கள் கேள். உய்ய நினையாதே உறங்கும் மனோன்மணி. அம்மா மனோன்மணி உய்ய வேண்டும். இதுக்கு உயிர்னு பேரு. உயிர்னா என்ன அர்த்தம்? உய்வதற்கு உரியது உயிர். உய்தி அடைவதற்கு உரியது உயிர். ஆண்டவனை அடைவது உய்தி. உய்ய நினையாதே உறங்கும் மனோன்மணி வையை நீராட வருகேலோரெம்பாவாய். புறப்படு, வைகையிலே நீராட வேண்டும், கிளம்பு. அப்ப என்ன தெரியுது? வைகையிலே அப்ப தண்ணி ஓடி இருக்குன்னு தெரியுது. நம்ம வந்துதான் இப்படி ஆயிப்போச்சு. எந்த காலம் ஆச்சுங்க வையையில தண்ணிய பார்த்து. ஆறில்லா ஊருக்கு அழகு பால்னா நம்ம பண்ணின பாவம் வையை இப்போ மண்ணா ஓடிட்டு இருக்கு. ரெண்டாவது பாட்டு, பங்கயம் வாய் வெள்ள. பங்கயம்னா தாமரை. தாமரை மலர்ந்தது, குமுதம் மூடிற்று. சந்திரனை பார்த்தா குமுதம் மலரும், சூரியனை பார்த்தா தாமரை மலரும். இப்ப என்ன ஆயிப்போச்சு? குமுதம் மூடிற்று, சந்த தாமரை மலர்ந்தது. அப்ப விடிய போகுதுன்னு அர்த்தம். பங்கயம் வாய்வுள்ள பைங்குமுதம் மூடினவால் தங்கை சர்வபூத தமனி.
மனோன்மணிக்கு அடுத்த சக்திக்கு என்ன பேரு? சர்வபூத தமனி. அதை எடுத்துக்கிறார். புலர்ந்தது எழு, விடிஞ்சிருச்சு எந்திரிச்சுக்கோ. கொங்கைகள் விம்ம குளிர குடைந்தாடி, கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் வாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். திருவெம்பாவை அப்படியே வர்றார். கொங்கைகள் விம்மி குளிர குடைந்தாடி கங்கை சிவை நல்கும் கந்தன் அருள் கொள்ள. கந்தன், கங்கை, சிவை மூணு வார்த்தை முக்கியம். முருகப்பெருமான் அவதாரம் பண்றார். எப்படி? சிவபெருமான் உட்கார்ந்து இருக்கிறார். சிவனுக்கு எத்தனை முகம்? அஞ்சு முகம். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்தியோஜாதம். இன்னொரு முகம் அதோ முகம். அதோ முகம் கீழ் நோக்கிய முகம். அந்த ஆளு அதோ கதியா போயிட்டானுங்கிறான், கீழே விழுந்துட்டான்னு அர்த்தம். அதோ முகம் கீழ் நோக்கிய முகம். ஐந்து முகத்தோடு அதோ முகமும் தந்து திருமுகங்கள் ஆறாகி செந்தளர்க்கண் ஆறும் ஒரு முகமாய் தீப்பொறி ஆறு உய்ப்ப. கந்தர் கலிவெண்பா. அஞ்சு முகத்தோடு அதோ முகமும் பெற்றார். சிவனுக்கு ஆறு முகம். ஆறு முகத்திலிருந்து அக்னி புறப்பட்டது, தீப்பொறி. இந்த தீப்பொறிய வாயு பகவானும் அக்னி பகவானும் கஷ்டப்பட்டு எடுத்துக்கொண்டு ஆகாச மார்க்கத்தில் போனார்கள். தாங்க முடியலே நெருப்பு. கொண்டு போய் கங்கையில போட்டாங்க. கங்கை அதை சரவண பொய்கையில கொண்டே போட்டான். அங்கே புல்லு தர ஆறு குழந்தைகள் ஆயின. எப்படி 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 யார் எடுத்துக்கிட்டு போனா? அக்னியும் வாயுவும். எந்த வழியா போனாங்க? ஆகாச மார்க்கமா போனாங்க. எங்க கொண்டே போட்டாங்க? கங்கைங்கிற தண்ணியில கொண்டே போட்டாங்க. அப்புறம் சரவணம்ங்கிற அந்த புதர் மண்ணுல கொண்டே போட்டாங்க. அட, வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி நீராகி அஞ்சும் சேர்ந்துருச்சே. யாரு தூக்கிட்டு போனா? அக்னியும் காற்றும். அப்ப நெருப்பும் காற்றும் சரியா போச்சா? எந்த பாதையில போனாங்க? ஆகாச பாதையில போனுச்சு. எங்க கொண்டே போட்டாங்க? தண்ணியில கொண்டே போட்டாங்க. அப்புறம் மண்ணுல கொண்டே போட்டாங்க. முருகப்பெருமான் ஐந்து பூதங்களின் வடிவமானவன். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி இப்ப நீரையும் சேர்த்துக்கிடுங்க. முருகன் அவதாரம் அப்படி எடுத்துக்கிட்டு போயாச்சா. ஆறு பிள்ளை கங்கையிலிருந்து காங்கேயன்னு பேர். அம்பாள் பராசக்தி போய் பார்க்கிறா. ஆறு பிள்ளைகளையும் பார்த்து ஒன்னா சேர்த்தாலாம். ஒரு உடம்பு ஆறு தலை. கையால் எடுத்தணைத்து கந்தனென பேர் புனைந்து மெய்யாறும் ஒன்றாக மேவுவித்து செய்ய கரத்தில் அணைத்து உச்சி மோந்து. யார் பாடுறா? கந்தர் கலிவெண்பா. குமரகுருபர சுவாமி அஞ்சு வயசு பிள்ளை பாடின பாட்டு.
கையால எடுத்து சேர்த்தாராம். ஸ்கந்தன்னா சேர்க்கப்பட்டவன் ஒரு அர்த்தம் தமிழ்ல. கந்தன் கட்டுத்தறின்னு ஒரு அர்த்தம், சேர்க்கப்பட்டவன் ஒரு அர்த்தம். இவரு கந்தன் எம்பாவைன்னு வைக்காம திருமுருகன் எம்பாவைன்னு வச்சார். கந்த புராணம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் அந்தாதி, கந்தர் கலிவெண்பா. இவரு கந்தனுங்கிற பேரு பின்னால வந்த பேரு. முருகன் தான் ஆரம்பத்தில பேரு. திருமுருகாற்று படையில கந்தன் வராது, முருகன் வருவான். அரும்பெறல் மரபின் பெரும்பெயர் முருக. அதனால அந்த பழைய பேரை வச்சு அப்படியே கொண்டு வந்து திருமுருகன் எம்பாவை அப்படின்னு பேர் வச்சார். கந்தன்னா சேர்க்கப்பட்டவன், கங்கையினாலும் சிவையினா பராசக்தியினாலும் சேர்க்கப்பட்டவன். அருள் கொள்ள மங்களமாய் பாவை நோன்பை மதி துவங்கி, பாவை நோன்பை ஆரம்பிக்கணும். எனக்கு ஒரு சந்தேகம், இந்த திருப்பாவையில முதல் பாட்டு என்ன? மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால். அப்ப அன்னைக்கு பௌர்ணமியா இருந்திருக்குமோ? அன்னைக்கு தானே மதி நிறைஞ்சிருக்கும். மதி நிறைஞ்சிருந்தா அன்னைக்கு பௌர்ணமி தானே. அது இந்த சாந்திரமானத்தை வச்சு பார்க்கிற பொழுது பௌர்ணமி அன்னைக்கு அந்த மாசப்பிறப்பு இருந்திருக்கலாமோன்னு தோணுது ஒரு பக்கம். மதி நிறைந்தன்னு அப்படியும் வச்சுக்கிடுங்க, மதி நிறைந்தன்னு வேணாலும் வச்சுக்கிடுங்க, ஆட்சேபனை இல்லை. மதி துவங்கி அந்த சந்திரனுடைய அந்த பௌர்ணமியில் துவங்கி கங்கணம் பூண்டு. அது என்ன கங்கணம் பூண்டு? கையில போடுற கங்கணம் இல்ல, கங்கணம்னா உறுதி. கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கார் சார் அந்த ஆளு, என்னை தொலைச்சு போடணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கான் சார். சொல்றீங்களா இல்லையா? கங்கணம்னா உறுதி எடுத்துக்கிறது. நாம் இந்த முப்பது நாட்களும் உறுதி எடுத்துக் கொள்வோம். கங்கணம் பூண்டு அவா காய்ந்து, அதை பிரிக்கணும். அவான்னா என்ன? ஆசை. மனுஷன் கெட்டது ஆசையினால. ஆசை அருமின்கள், ஆசை அருமின்கள் ஈசனோடாயினும் ஆசை அருமின்கள். ஆசை படப்பட ஆய்வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தமாமே. இந்த ஆசைப்பட்டோம்னா வெனை. ஒரு பற ஒரு ஒரு பருந்து கொஞ்சம் மீனை வாயில கவ்விக்கிட்டு போகுது. ஒரு ஏழு எட்டு காக்கா விடாம விரட்டுது. இந்த பருந்து எங்கதான் வச்சுக்கிட்டு சாப்பிடும்? முடியல, ரொம்ப கஷ்டப்படுது. இப்படி போனாலும் காக்கா விரட்டுது, அப்படி போனாலும் காக்கா விரட்டுது. பருந்து பார்த்தது, சீ இந்த மீன் வேண்டாம், துப்பிடுச்சு. காக்கையெல்லாம் அங்க போயிடுச்சு. பருந்து நிம்மதியா உட்கார்ந்துக்கிடுச்சு. அப்பாடா, இந்த மீனுக்கு ஆசைப்பட்டதுக்கு நம்ம என்ன பாடுபட்டுட்டோம். பருந்துக்கு வந்த புத்தி நம்மளுக்கு வர மாட்டேங்குது.
எதெதுக்கோ ஆசைப்பட்டு வாழ்க்கை முழுக்க வீணா போயிருது கடைசியில. மூவேடனை என்று முடிந்திடுமோ. ஏஷனைன்னு ஆசைன்னு அர்த்தம். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை எதுவும் விட மாட்டேங்குது. ஆசையை விட்டாத்தான் நிம்மதி. இப்போ ஆசையை விடு. மங்களமாய்ப்பாவை நோன்பை மதி துவங்கி கங்கணம் பூண்டு அவா காய்ந்து அறம் செய்து நல்ல தர்மத்தை செய். அன்பால் துங்கமாய் நோற்போம். அன்பினாலே தூய்மையோடு நாம் நோன்பு கொள்வோம். வேர் சூழ் பரங்குன்றின்பால். ஓ, திருப்பரங்குன்றம் வந்துருச்சு. அதென்ன வேர் சூழ் பரங்குன்று? எனக்கு ரொம்ப யோசனை. இதுக்கு உரை அந்த ஐயரே எழுதியிருக்கார். சுப்பையரே ஒரு அளவுக்கு எழுதியிருக்கார். சொல்லுக்கு சொல் எழுதல, பொதுவா எழுதியிருக்கார். அதென்ன வேர் சூழ்ந்த நான் ரொம்ப பார்த்தேன். வெட்டி வேர் அதிகம் சூழ்ந்திருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம்ங்கிறாங்க. வேலாயுத ஐயாவைத்தான் கேட்கணும். வெட்டி வேர் அதிகமா இருக்குமா திருப்பரங்குன்றத்திலே? இப்ப எனக்கு ஒன்னும் புரியல. வெட்டி நம்ம தான் இருக்கிறோம்.
ஹரஹர நம பார்வதே பதகே.
வெட்டி வேர் அதிகமா இருக்குமா? வேர் சூழ் பரங்குன்றின்பால் பொங்க பிலகரியால் போற்றேலோரெம்பாவாய். என்ன ராகத்திலே இதை பாடணுமா? பிலகரி ராகத்திலே பாடணுமா? பரங்குன்று, இந்த திருப்பரங்குன்றத்துக்கு சமானம் எதுவும் கிடையாது.